பாலாடை கட்டி, பால்கோவா, நெய், சீஸு எல்லாம் சொல்றீங்க. தயிர், மோர், வெண்ணெய் அதெல்லாம் திங்கிறீங்க. ஆனா அது என்ன திங்கும்னு என்னைக்காவது யோசிக்கிறீங்களாங்கிறதானே இப்ப கேள்வி. அதுக்குதான் மாநாடு. அவங்க எனக்கு பேச வருது பேசுறேன், அவனுக்கு பேச வரல, அவனுக்காக நான் பேசுறேன். ஒரு ம கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவரை அண்ணனை நீங்க கோயிலுக்கு அந்த இடத்துல விட மாட்டேங்கிறீங்க. மற்ற எல்லாரையும் ஏத்துறீங்க, அவரை ஏத்த மாட்டேங்கிறீங்க. அவ்வளவு பெரிய தலைவருக்கே அந்த நிலைமைன்னா சாதாரண குடிகளுக்கு என்ன நிலைமை இருக்கும்னு. இது மேய்ச்சல் மாடுகள், இது கிடை மாடுகள், இது போக மலையில மேய்கிற மலை மாடுகள் இருக்குது, பலதரப்பட்ட மாடுகள் இருக்குது, பல வகைகள் இதுல. இப்போ அது இப்படியே போனால் இப்போ வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எருமை கொண்டு வந்து இங்கே சேர்க்கணும்னா எருமை இல்லை வருது. மொத்தமாக ஒரு அஞ்சாறு எருமை தான் இருக்குது, அதுல ரெண்டு எருமை தான் எங்களுக்கு கிடைச்சிருக்குதுப்பா. எருமையே அழிஞ்சு போச்சு. இந்தியா வந்து அதிகமாக கறி, மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்து அதுல அறுபத்தி நாலு விழுக்காடு எருமை மாட்டுக்கறி தான் ஏற்றுமதி செய்யுது. பால்ல முதலிடத்துல இருக்குது. அந்த பாலை ஏற்றுமதி செய்யறது எருமை மாட்டு பால் தான். ஆனா எருமையை வளர்க்குறது, அதை பேசுறது அவ்வளவு இழிவா தெரியுது. கறியிலே சுவையான கறி எருமை மாட்டு கறின்னு தான் வெளிநாட்டுக்காரன் பூரா வாங்கி சாப்பிட்றான். அந்த அறுபத்தி நாலு விழுக்காடு கறியும் உத்தரப்பிரதேசம் மாநிலம் அனுப்புது. நூறு விழுக்காட்டுல அறுபத்தி நாலு விழுக்காட்டை உத்தரப்பிரதேசமே அனுப்புது. அதுல எருமைக்கறி தான் அதிகம். ஆனால் இங்க அரி அது குறைஞ்சிக்கிட்டு இருக்குது எல்லாமே. இப்போ இது வெண்மை புரட்சியும் தான். மாடு இல்லாத பால் வருதா? பால் இல்லாம வெண்மை புரட்சி வந்துச்சே. சும்மா ஒரு பால் ஒரு இழி சிந்தனை வந்து ஆடு மாடு வளர்த்தல், வேளாண்மை செய்தல், இதெல்லாம் ஒரு பிற்போக்குத்தனம். இதெல்லாம் வந்து படிக்காதவன் செய்யறதுன்னு ஒரு பொது புத்தியில ஏற்றி அதை வந்து அது இவ்வளவு தூரம் அழிஞ்சு போச்சு. இப்போ அதை நீங்கெல்லாம் வெளிநாடுகளுக்கு போயிருப்பீங்க, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இல்லது ஜெர்மன், இந்த மாதிரி டென்மார்க், இந்த நாடுகள். சாலையில் நீங்க பயணித்து பார்த்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான ஏக்கர்களில் மாடுகள் ஆடுகள் மேய்ந்து கொண்டிருப்பதை நீங்க அழகா பார்க்க முடியும். அந்த மாதிரியெல்லாம் இந்த நாட்டுல ஏதாவது இருக்கா? இப்போ பீகார்ல இருக்கு, அந்த இதுல இருக்குது. நாங்க பஞ்சாப்ல எல்லாம் போனால் நீங்க நிறைய மேய்ச்சல் காடுகள்ல ஆடு மாடுகள் மேய்ஞ்சு கொண்டு இருக்கிறத பார்க்க முடியும். கேரளாவில் கூட மேய்ச்சலுக்கு நிலம் இருக்கு. சுத்தமா இல்லாதது, அதை பற்றி கவலையே படாத நாடு நம்ம நாடுதான். இந்தியாவுல இந்த பீஃப் இந்த இதுல அதிகமா மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யறது இல்லை. அதுல எருமாட்டுக்கறியில கேரளா, ஆந்திரா, நேற்று வந்து தெலுங்கானா, பீகார், பஞ்சாப், எல்லா உத்தரப்பிரதேசம், எல்லா மாநிலமும் இடம்பெறுது. தமிழ்நாடு அதில் இல்லை.
பாருங்க, பாலின் சந்தை மதிப்பு மட்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எழுபது கோடி இருக்கு ஒரு ஆண்டு. சாராயம் எவ்வளவு? ஐம்பதனாயிரம் கோடி தான். ஆனா அதுல காட்டுற முக்கியத்துவத்தை இந்த பால் பொருளாதாரத்துல அவங்க காட்டுறது இல்லை.
என்ன டிமாண்ட் சார் வைக்க முடியும் கவர்மெண்ட் நீங்க இப்போ?
அது சொல்லுவாங்க, மேய்ச்சல் நிலம் வந்து அதுக்கென்று மேய்ச்சல் நிலத்தை ஒதுக்கணும். மேய்ச்சல் நில புறம்போக்குன்னு இருக்குது. இந்த மேய்ச்சல் நில புறம்போக்கு நிலை அதை இந்த புறம்போக்குகளை ஆக்கிரமிச்சு வச்சிருக்குது. அதை மீட்கணும். மலையடிவாரங்கள் நீங்க முதல் முதலா நாங்க எங்க மாடு வளர்க்க தொடங்கணும், ஆடு மாடு காடும் காடு சார்ந்த இடம். என்னைய அதே காட்டுக்குள்ளே நுழையாதுன்னு தடை போட்டா அப்படி இல்லை. இப்பதான் நாங்க ஆடு மாடுகளை மலையில ஏறி மேய்க்கிறோமா, மலங்காடுகளுக்குள்ள மேய்க்கிறோமா? எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா நாங்க மேய்ச்சி வாரோம். திடீர்னு தடை சட்டம் போட்டு புலியை காப்பாத்துறேன், வன விலங்குகளை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எப்படி இருக்கு பாருங்க. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா மேய்ச்சி அது என்ன இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலதான் இவ்வளவு கடுமையான தடை சட்டம் வருது. அந்த மலை மேல ஏத்தியே மேய்க்க கூடாதுன்னு தடை சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அது புலிகள் காப்பகம்ங்கிறாங்க.
தனிநபர் தொடர்ந்த வழக்குல
தனிநபர் தொடர்ந்த வழக்கு, அவர் அப்ப அந்த திருமுருகன் தீரன் திருமுருகன் வந்து இப்ப எங்க கட்சியில தான் இருக்காரு.
ஆ
அவர் தொடர்ந்த வழக்குல நம்ம எழுப்புற கேள்வி என்னன்னா, இப்ப நாங்க இத்தனை கேள்விகளை இப்ப மக்க வைக்க போறேன். இதுல ஏதாவது ஒரு கேள்வியை அரசு தரப்பு வழக்கறிஞர் வச்சிருக்கணுமா?
ஆ
ஏன் வைக்கல? இப்ப நான் செய்யற தர்க்கத்தை அரசு தரப்பு வழக்கறிஞர் வச்சிருந்தாருன்னா அந்த தடை வந்திருக்குமா? என் கேள்விக்கு பதில் இருக்கா? அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு நேத்து இல்லையே. நீ எப்படி நீ சொல்ற, நீ உழைச்சு உன் நாட்டுக்கு வரி கட்டுற, உழைச்சு நீ வரி கட்டுற, நான் உயிரை கொடுத்து என் உடலை கரியாய் கட்டுறேன், என் உடலை கரியா கட்டுறேன். முப்பதனாயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கு வருமானம். இந்த இருபத்தி நாலுல மட்டும் முப்பதனாயிரம் கோடி இந்த பீஃப் எக்ஸ்போர்ட்ல வருது.
லிங்க்ல எடுத்துக்கோங்க.
சொல்லுங்க, நான் என் ரத்தத்தை பாலா முறிச்சு உங்களுக்கு தர்றேன். அதுலதான் நீங்க பதிமூணு லட்சத்தி பதிமூணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி உங்களுக்கு வருமானம் வருது. இந்தியாவுக்குள்ள பதிமூணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி வருமானம். அப்புறம் நீங்க எங்களை வந்து ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க. நீங்க பால் இல்லாம ஒண்ணும் இல்லை, பாலாடை கட்டி, பால் கோவா, நெய், சீஸு எல்லாம் சொல்றீங்க, தயிர், மோர், வெண்ணெய் அதெல்லாம் திங்கிறீங்க. ஆனா அது என்ன திங்கும்னு என்னைக்காவது யோசிக்கிறீங்களாங்கிறதானே இப்ப கேள்வி. அதுக்குதான் மாநாடு.
Okay sir,
அவங்க எனக்கு பேச வருது பேசுறேன், அவனுக்கு பேச வரல, அவனுக்காக நான் பேசுறேன்.
okay sir, thank you sir.
Thiruparankundram கோயில்ல தமிழ் குடமுழுக்கு இது பண்ணக்காண்டி அர்ச்சகர்கள் தள்ளிட்டாங்கன்னு ஒரு விஷயம்
அர்ச்சகர்கள
அந்த ச- சத்தியபாமான்னு சொல்லிட்டு கரூர் சித்தர் வழிபாடு இதுல வந்து பண்ணவங்க தமிழ்ல அர்ச்சனை இது பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. யாரும் தள்ளி விட்டாங்க.
ஆமா, நம்ம அம்மா தள்ளி விட்டாங்களா? அது விடத்தானே செய்வாங்க. நீ மறுபடியும் அதுக்கு ஒரு சண்டை போடணும். நாங்க இதெல்லாம் உலகத்துல பாருங்க, இவ்வளவு இத்தனை நூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு, இவ்வளவு தீண்டாமை ஒழிப்பு பேசுறீங்க, சமத்துவம் பேசுறீங்க, சகோதரத்துவம் பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க. ஒரு ம கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவரை அண்ணனை நீங்க கோயிலுக்கு அந்த இடத்துல விட மாட்டேங்கிறீங்க. மற்ற எல்லாரையும் ஏத்துறீங்க, அவரை ஏத்த மாட்டேங்கிறீங்க. கேட்டா நீங்க இது சமூக நீதி காத்தம்மன், சகோதரத்துவம் காத்தம்மன்ங்கிறீங்க. நாங்க முற்போக்கு, சீர்திருத்தம், சமூக நீதி எல்லாம் பேசுறீங்க. பல பெரிய தலைவருக்கே அந்த நிலைமைன்னா சாதாரண குடிகளுக்கு என்ன நிலைமை இருக்கும்னு.
ஆனா மாநாடு திடல்ல வந்து முன்னாடி மாடு, பின்னாடி மனிதர்கள் வரோம். இதன் மூலமா ஏதாவது சொல்லுவாங்க.
ஒண்ணும் இல்லை, மேய போகும்போது அவன் தான் முன்னாடி போவான், நாங்க பின்னாடி போவோம். அதனால பால் கறக்கும் போது அவன் தானே முன்னாடி நிக்கிறான், நாங்க பின்னாடி நிக்கிறோம். அதனால கொஞ்ச நாள் பின்னாடி இருங்க கொஞ்ச நேரம்னு வச்சிருக்கேன்.
அண்ணா, ஜல்லிக்கட்டை நீங்க தான் ஃபர்ஸ்ட் பேசுனீங்க. அதே மாதிரி இந்த ப்ராப்ளம் மக்கள்கிட்ட போய் சேரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் மக்களுக்கு போய் சேர்க்கணும்னு தான் பாடுபடுறேன். முதல்ல எங்க மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுது. அது எந்த ஒரு இதுலையுமே விடுதலையின் முதல் படியே விழிப்புணர்வுங்கிறாரு எங்க தலைவர். எங்க மக்களுக்குள்ள ஒரு அச்சம் இருக்கு, இதை சட்டம் போட்டாங்க, நம்ம என்ன செய்யறது, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு. நாங்க சட்டைக்கு தான், உடலுக்கு தான் சட்டை, சட்டைக்கு உடல் இல்லைங்கிற கோட்பாடு கொண்டவர்கள் நாங்க. மக்களின் நலனுக்கு தான் சட்டமும் திட்டமும்.